அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு மனித குணம். மனிதன் தன்னை புனிதனாக எண்ணிக்கொண்டு மனிதன் தன்னை புனிதனாக எண்ணிக்கொண்டு மண்ணுலகில் வாழுகின்றான் மறந்தபடி அனைத்தையுமே. மனிதன் தன்னை புனிதனாக எண்ணிக்கொண்டு மண்ணுலகில் வாழுகின்றான் மறந்தபடி அனைத்தையுமே. பிறந்ததன் காரணத்தை பெரிதும் அறியாமல் பிறந்ததன் காரணத்தை பெரிதும் அறியாமல் இறந்தும் போகின்றான் இனிய இவ்வுலகினில். பிறந்ததன் காரணத்தை பெரிதும் அறியாமல் இறந்தும் போகின்றான் இனிய இவ்வுலகினில். வாழ்க்கையை அனுபவித்து வாழவும் தெரியாமல் வாழ்க்கையை அனுபவித்து வாழவும் தெரியாமல் வாழ வழி தேடி வானவனை தினம் வேண்டி வாழ்க்கையை அனுபவித்து வாழவும் தெரியாமல் வாழ வழி தேடி வானவனை தினம் வேண்டி வையகத்தில் தான் வாழ வசதிக்காக அலைகின்றான். வாழ வழி தேடி வானவனை தினம் வேண்டி வையகத்தில் தான் வாழ வசதிக்காக அலைகின்றான். விண்ணவனின் எதிரில் நின்று வினாக்களையும் தொடுக்கின்றான். கையேந்தி பிரார்த்திக்கும் போது கையேந்தி பிரார்த்தித்து கடவுளிடம் கேட்கும்போது கையேந்தி பிரார்த்தித்து கடவுளிடம் கேட்கும்போது நேரில் காண்பது போல் நெஞ்சார வேண்டுகின்றான். கையேந்தி பிரார்த்தித்து கடவுளிடம் கேட்கும்போது நேரில் காண்பது போல் நெஞ்சார வேண்டுகின்றான். ஆனாலும் ஏனோ அவற்றுடன் கூடவே ஆனாலும் ஏனோ அவற்றுடன் கூடவே பாவங்களும் புரிந்து பாருலகில் வாழுகின்றான். எங்கோ இருப்பவனுக்கு எப்படி தெரியும் என்று எங்கோ இருப்பவனுக்கு எப்படி தெரியும் என்று ஏதேதோ செய்து ஏய்த்து பிழைக்கின்றான். எங்கோ இருப்பவனுக்கு எப்படி தெரியும் என்று ஏதேதோ செய்து ஏய்த்து பிழைக்கின்றான். தனக்கு தேவையானால் தன்னருகில் வைக்கின்றான் தனக்கு தேவையானால் தன்னருகில் வைக்கின்றான். தீங்கு செய்யும் போது திரும்பாமல் இருக்கின்றான். தனக்கு தேவையானால் தன்னருகில் வைக்கின்றான். தீங்கு செய்யும் போது திரும்பாமல் இருக்கின்றான். சுயநல எண்ணமுடன் சூழ்நிலை கைதியாகி சுயநல எண்ணமுடன் சூழ்நிலை கைதியாகி ஆழிசூழ் உலகில் அன்றாடம் வாழுகின்றான். சுயநல எண்ணமுடன் சூழ்நிலை கைதியாகி ஆழிசூழ் உலகில் அன்றாடம் வாழுகின்றான். அனைத்தையும் பார்த்திருக்கும் ஆண்டவன் அவனும் கூட அனைத்தையும் பார்த்திருக்கும் ஆண்டவன் அவனும் கூட அகமகிழ்ந்து சிரித்தபடி அதற்கேற்ப அழு அருளுகின்றான். வணக்கம் அன்பன் கவிநெஞ்சன்.